வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு மரண தண்டனை விதித்து அந்நாட்டின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்தபோது அரசு வேலைகளில் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கி உத்தரவிட்டதற்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் பெரும் வன்முறை வெடித்தது. இதில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்த வன்முறையை தொடர்ந்து ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்ந்ததை அடுத்து அவர் வங்கதேசத்தை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். இதனையடுத்து ஷேக் ஹசீனாவிற்கு எதிராக இனப்படுகொலை, ஊழல் செய்தது உட்பட பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டன. இந்நிலையில் கடந்த ஆண்டில் இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிராக போராடுவோரை சுட்டுக் கொல்ல ஹசீனா உத்தரவிட்டதாக கூறப்படும் ஆடியோ வெளியானதை அடுத்து மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்ததாக தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை முடிவில் அந்த குற்றத்தை உறுதி செய்த நீதிபதிகள் ஷேக் ஹசீனாவிற்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தனர். போராட்டங்களில் ஆயிரத்து நானூறு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் இருபத்தி நான்காயிரம் பேர் காயமடைந்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.